Hi hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. உங்கள் செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த கதையை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸ தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்புற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த கதையோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கேட்டு ரசிக்க போற கதை
தீவிகை அவள் வரையனல் அவன். அத்தியாயம் 22. சாப்பிட அமர்கையில் அந்நிகழ்வு தோன்றதான் செய்தது. அதனை மறக்க முனைந்து அவளை காண யுக்தா பாதி சாப்பாட்டை வைத்ததும் நகர்த்தி வைக்க அங்கே பரிமாறப்பட்டவை எல்லாமே அன்று உண்ட அதே வகைகள். ஆரவ் யுக்தா கண்கள் சேர்ந்து தங்கள் பழைய நினைவை அசை போட்டது. ஊட்டி சென்ற முதல் நாள் மதியம் அளவுக்கு அதிகமாகவே யுக்தா தட்டில் உணவு அதிகமாயிருக்க, ஆரு எனக்கு இது அதிகம், நிறைய சாதம் வேஸ்ட் ஆகிடும் என்று சொல்லவும், நாம ஷேர் பண்ணிக்கலாம் என்றவன் யுக்தாவின் இதழிலிருந்து உதிர்ந்த உணவோடு சேர்த்து சாப்பிட்டான். ஒரு தட்டில் காதலர்கள் உண்டார்கள். ஆரவ் அவனாகவே எடுத்து ஊட்டவும் யுக்தா கண்கள் பணித்தது. சந்தோஷமா இருக்கேன் ஆரு, அம்மா கையில சாப்பிட்ட திருப்தி உன்கிட்ட கிடைச்சிருக்கு. லவ் you ஆரு என்று நெஞ்சில் சாய்ந்தவள் கண்களை ஆரவ் துடைத்து விட்டான். இன்றும் அதே நினைவோடு கண்கள் பணிக்க ஆரவோ கையை உதறி எழுந்து கொண்டான். யுக்தா இம்முறை கூடவே எழுந்து கொள்ளாமல் இருக்க ஆரவ்தான் இழுப்புக்கு வராது நின்றான். அங்கே சுபாங்கினி, சந்துரு, வைஷ்ணவி என்று இடையில் கை வைத்து நிற்க போட்டோக்காரரும் தலையில் கை வைத்து நின்றார். நம்ம கல்யாணத்துல இப்படிதான் ஊட்டி விட்டு சாப்பிடணும். நாம பண்ற சேட்டையில போட்டோ எடுக்கிறவன் தலையில துண்டை போட்டு விழிக்கணும் என்ற பேச்சும் யுக்தா அன்று பேசியது இன்று போல தோன்ற அவளோ உண்பதில் தீவிரமாக ஆரவ் அமர்ந்தான். யுக்தா எடுத்து ஊட்ட புகைப்படக்காரருக்காக வாயை திறந்தான். யுக்தாவின் பார்வை துளைத்து எடுக்க ஆரவ் அவன் பாட்டிற்கு சாப்பிட்டான். என்ன இம்முறை புகைப்படக்காரர் விழித்து முழிக்க சந்துருவோ, நீங்க போய் சாப்பிடுங்க, அவன் இப்ப இந்த உலகத்துல இல்ல என்று அனுப்பி வைத்தான். சுபாங்கினியோ மனம் நிறைவாக இடத்தை விட்டு அகன்றார். வைஷ்ணவி வாயை பிளந்து நின்றாள்.
என்னங்க இது, அண்ணா ஒரு வாய் வாங்க அப்படி யோசிச்சாரு, இப்போ என்ன இலையில இருக்கிறத அண்ணி கொடுக்க கொடுக்க சாப்பிட்டாரு, இதுல உருன்னு ரியாக்ஷன் வேற. இதனாலதான் அன்னைக்கு சொன்னீங்களா எங்க அண்ணன் வேற கல்யாணத்தெல்லாம் அக்செப்ட் பண்ணவே மாட்டாருன்னு என்று கேட்டதும் ஆரவ் திரும்ப இலையை கண்டு விழுங்கினாள். சந்துரு அண்ணா, எனக்கு கொஞ்சம் போல ரைஸ் என்று கேட்க சந்துரு வைக்கவும் உண்டவள், ஐஸ்கிரீம்ல எனக்கு ஸ்ட்ராபெரி ஃபிளேவர் அண்ணா, அவருக்கு பிஸ்தா என்றதும் ஆரவ் இதற்கு மேல் பொறுக்காது யுக்தாவின் லெஹங்காவில் முடிச்சிட்ட தன் உடையை அவிழ்த்து எழுந்து சென்றான். யுக்தா இருந்து அதனை சுவைத்து முடித்தவள் கடைசி வாயை உண்டகணம் ஆரவை பார்க்க அவனோ இம்மியளவு இந்த பக்கம் திரும்ப மனமின்றி நின்றான். அன்று கடைசி ஐஸ்கிரீம் உண்ட பொழுது அவளின் உதட்டை பட்டும் படாமலும் ஒச்சி செய்தவையை எண்ணி வேகமாக மண்டப ஹாலை விட்டு வெளியேறினான். சுவாமிநாதன் மகள் வெளிவரும் பொழுது பார்க்க காத்திருக்க ஆரவ் மட்டும் விறுவிறுவென நடந்து செல்வதைக் கண்டு பயந்தார். எப்படியும் ஆரவ் தன் மகளை கொலை செய்பவன் அல்ல, யுக்தா மீது அளவற்ற காதல் கொண்டவன். அதனால் அவனின் மிரட்டுதல் வெறும் குழந்தைக்கு விடுக்கும் மிரட்டலாக எண்ணியிருந்தார். ஆரவ் தனித்து செல்வதைக் கண்டதும் மகளை அம்போவென விட்டு செல்கின்றானோ என்றே தவறாக எண்ணி வருந்தினார். ஏற்கனவே சம்யு பேசுவதில்லை. தன்னை பற்றி பிம்பம் கெட்டவனாக போன வருத்தம். மகள் பிறந்த நாளுக்கு கொடுத்த பரிசை கூட திருப்பி தந்தது. இதில் தன்னை அந்த வீட்டிலிருந்து வெளியேற்றி மகளின் உன்னத அன்பை இழந்ததென்ற வலியில் துடிக்க இன்று ஆரவ் இப்படி தனியாக விட்டு வெளியேறுவதை கண்டதும் இதயம் இன்னமும் சுருக்கென வலியை நெஞ்சில் தைத்தது. ஆரவ் சென்றதால் மற்றவரும் காரில் கிளம்ப எண்ணி வெளியேற சந்துரு கண்ணில் சம்யு அப்பாவின் கார் தென்பட்டது. சம்யு, உங்க அப்பா இன்னும் போகல, ஆரவ் தான் இல்லையே, போய் பேசிட்டு வாமா என்றான் சந்துரு. அந்த பக்கம் திரும்பாமலே, எங்க அப்பா எப்பவோ இறந்துட்டாருனா, நான் இப்போ ஆரவோட மனைவி, வண்டி எடுங்கண்ணா என்று சொல்லி அந்த பக்கம் காணாது இருந்தாள். சந்துரு அவர் முகம் வருத்தப்பட்டு அழைப்பதாக எண்ணி வண்டியை எடுத்தான். சுபாங்கினி அதன் பின் பார்க்க சம்யுவின் அப்பா முகம்தான் காண முடிந்தது. கொஞ்சம் தள்ளி செல்ல செல்ல சுபாங்கினி மனத்திரையில் சம்யுக்தா அப்பா முகத்தையே ஓட்டி பார்க்க, மாப்ள வண்டி நிறுத்துங்க, அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, வண்டியை திருப்புங்க என்றதும் சந்துரு சம்யுக்தாவை பார்த்தான். ஐயோ அத்தை, ஏற்கனவே இந்த மாதிரி அட்டாக் வந்த மாதிரி நடிச்சிருக்காரு, அதனால இதுவும் நடிப்பாதான் இருக்கும். அண்ணா வண்டியெல்லாம் நிப்பாட்ட வேணாம், வீட்டுக்கே போங்க, ஆறுதான் மனசுல பழசையே போட்டு தவிச்சிட்டு இருப்பாரு என்று சம்யுக்தா சொல்லவும் சந்துரு நிறுத்தாமல் காரை ஓட்டினான்.
ஐயோ சம்யுக்தா, நிஜமாவே வேர்த்திருந்தது. மாப்பிள்ள நீங்க நிறுத்துங்க, நான் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன், நிறுத்துங்க என்றதும் சந்துரு முழித்தவன் வண்டியை திருப்ப முயற்சிக்க, அத்த பிளீஸ், என்னால ஆரவ் பட்டது போதும், புதுசா அவர் ஆடுற டிராமாவை பார்க்க நான் வரல. என் ஆரவ் நிஜமாவே என்னை விட்டு விலகிடுவாரு, தயவு செஞ்சு வீட்டுக்கு போலாம், அவருக்கு ஒன்னும் ஆகாது, எல்லாம் நடிப்பு என்றதும் சந்துரு ஆரவ் வீட்டை நோக்கி காரை செலுத்தினான். சுபாங்கினி செவிலி என்பதால் சுவாமிநாதனின் முகம் கொடுத்த பிணியை அவளால் அறிந்திட முடிந்தது. அதை சொல்லி புரிய வைக்க தற்போது தன்னால் இயலாத ஒன்று என்று சம்யுக்தாவை இறக்கிவிட்டு சந்துரு வீட்டில் இன்று தங்குவதாக சொல்லி கிளம்பினார் சுபாங்கினி. சந்துரு சம்யுக்தாவை விட்டுவிட்டு சுபாங்கினியை அழைத்துச் செல்ல வைஷ்ணவி சந்துருவிடம் என்ன என்று விசாரிக்க, எதுக்கு இப்ப அத்தை மண்டப ஹால் வர போகணும், அவர் இந்நேரம் போயிருப்பாரு என்றதும் வைஷ்ணவிக்கு புரிந்தது. இல்ல மாப்ள, அவருக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சும் சும்மா போக முடியாது. என் தொழில் டாக்டர்லாம் இல்ல, ஆனா நர்ஸ். ஒருத்தங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்கள தேத்தி விடுறது தான் என் வேலை. நீங்க போங்க, அப்படி அது நாடகனாலும் பரவாயில்ல, அதை அப்புறம் பாத்துக்கலாம் என்றதும் சந்துரு அவ்விடம் வந்து சேர சுவாமிநாதன் கார் அங்கே நின்றிருந்தது. சந்துருவுக்கே ஒரு பதட்டம் ஒட்டி கொண்டது. சுவாமிநாதன் தலை ஒரு பக்கம் சாய்ந்து தன்னிலை மறந்தவராக கிடந்தது. கார் கதவை திறக்க சுவாமிநாதன் மயங்கி சரிந்தார். சுபாங்கினி உடனடியாக அருகே இருந்த மருத்துவமனையில் சேர்த்துவிட முனைந்தார். அது சுபாங்கினி பணிபுரியும் மருத்துவமனையும் கூட. விரைவாக சிகிச்சை அளித்து பார்க்க அவர் ஐசியூவில் சேர்க்கப்பட்டார். நான் இங்க இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க, இது நான் ஒர்க் பண்ற இடம்தான், நான் பாத்துக்கிறேன் என்று திடமாய் கூறவும் சந்துருவும் வைஷ்ணவி கருவுற்ற காரணத்தால் அழைத்துச் சென்றான். என்ன இந்நேரம் சம்யுக்தாவிடம் எதுவும் சொல்ல வேண்டாம் என்று முடிவெடுத்தார்கள். என்ன இருந்தாலும் வருத்தப்படுபவள் அல்லவா? ஆரவ் ஹாலில் ரிசப்ஷன் உடையிலேயே இருக்க சம்யு பதமாக பாதத்திற்கு வலிக்குமோ என்று மெல்ல அடியெடுத்து நடந்து சென்றாள். நில்லு, எதுக்கு அந்த கிஃப்டை வாங்கின? நான் அன்னைக்கு அவ்வளோ சொல்லியும் புரிஞ்சுக்க கூட முயற்சி பண்ணல நீ என்றான். இல்ல ஆரோ, அப்பா அவர் ஆபீஸ் ஸ்தானத்துல கொடுத்தாரு. ஏ ஆறுன்னு சொன்ன பல்ல தட்டிடுவேன், அப்பான்னு சொல்ல வந்த அப்படியே வெளியே போடி. ஆபீஸ் பழக்கமா அப்படின்னா அதை என்கிட்ட கொடுக்கணும், உன்கிட்ட கொடுக்க காரணம் என்ன?
நீ போம்மா, பின்னாடியே எனக்கு வயசாயிருச்சு, உடம்பு சரியில்லைன்னு காரணம் காட்டி மன்னிப்பு கேட்டு என் கூட ஒட்டிக்கலான்னு பாக்குறாரா அந்த ஆளு? இங்க பாரு, என் மனைவி ஸ்தானம் மட்டும் இருக்கிறதா இருந்தா இங்க இரு, இல்லையா தாலிய கழட்டி கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டே இரு என்றான். நான் ஆறுன்னு தான் சொல்லுவேன். அந்த ஆளை இனி நான் அப்படி கூப்பிட மாட்டேன், போதுமா? அத்தோட இனி யார்கிட்டையும் பரிசும் வாங்க மாட்டேன். நீ சொல்ற மாதிரி உடம்பு சரியில்லை அது இதுன்னு என்ன காரணம் வந்தாலும் நான் ஏற்க மாட்டேன். எனக்கு யார் முக்கியம்? எதுக்காகவும் இனி என் தாலிய கழட்டவோ உன்னை விட்டு பிரியவோ நான் தயாரா இல்லை என்று கூறிவிட்டு அவள் அறைக்கு சென்று விட்டாள். ஆரவ் ஸ்தம்பித்து நின்றான். கோபத்தில்தான் அந்த ஆளு என்ற வார்த்தையை விட்டான். ஆனால் அது பெற்ற மகளுக்கு வலி கொடுக்கும் என்று தெரிந்தவன்தான். ஆனால் என்னவோ சம்யு பேசியது ஆறுதலாய் உணர்ந்தான். அவன் ஜெயிலில் அவமானப்பட்ட கணமும் வேலைக்கு சென்ற பொழுது ஏற்பட்ட மரியாதையின்மையையும் அவன் வாழ்நாளில் சுவாமிநாதனுக்கு மரியாதை தரக்கூடாது என முடிவெடுத்தான். சம்யுக்தா சோர்ந்து போனாள். தன் வாழ்வில் தாயற்ற நிலையில் ஒருமுறை கூட தந்தை அந்த வெற்றிடத்தை எண்ணி பார்க்க விட்டதில்லை. எல்லாமே தந்தை நிவர்த்தி செய்து இருக்கின்றார். இந்த பணம் வைத்து பார்த்த ஏற்றத்தாழ்வில் ஆரவை அதல பாதாளத்தில் வைத்து எடை போட்டு தன் வாழ்வை அழிப்பார் என்று எண்ணவில்லை. முதலில் மறுப்பார், பின்னர் கொஞ்சம் கெஞ்சலோடு எடுத்துரைக்க ஏற்க வைத்துவிடலாம் என்றுதான் எண்ணினாள். ஆனால் ஆரவை காயப்படுத்தியதில் வைஷ்ணவியை அவமானப்படுத்தியதிலும் அதிகமாகவே சம்யுக்தா காயமடைந்து விட்டாள். அறையில் உடைமாற்றி இருந்தவள் மெல்ல திரும்ப அங்கே ஆரவ் இருக்க நகைகளை சுபாங்கினி அறைக்கு எடுத்துச் சென்று வைக்க போனாள். ஆரவ் கைப்பிடித்து வாட்டர் ப்ளீஸ் என்று சொல்லி விடுவிக்க திகைத்த வெளியில் வெளியே வந்தவள் உதடு முறுவளித்தது. நீரை எடுத்து வந்தவளின் முகம் பார்த்து வாங்கி பருகியவன் அவள் கையை விடுவிக்காது கன்னம் ஏந்தி, என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டதானே, நீ ஏன் யுக்தா தானே என்றவனின் வார்த்தையில் அவனை அணைத்து கொண்டாள். நான் ஓ யுக்தா மட்டும்தான் ஆரு என்று அழுதவளை அணைத்து ஆறுதல் படுத்தினான். முத்தத்தின் கவிதைகளை மொத்தமாய் சொல்லிக் கொடுக்க இனிய மனதோடு சங்கமித்தாள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையின் அத்தியாயம் பிடிச்சிருக்கா? மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கதை பிடிக்குமா? அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலைனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் தவறாம வரும். அடுத்த அத்தியாயத்துல மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பும் ஆதரவும் வேண்டி விடை பெறுகின்றேன். இது உங்க Praveena Thangaraj ஆடியோ நாவல். நான் உங்கள் RJ Shobana. Thank you friends.